நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக ஆன்மீக தகவல்கள் பலவற்றை நாம் பார்த்து கொண்டே வருகின்றோம். அந்த விதத்துல ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் நமக்கு எடுத்துரைத்திருக்கின்றார்கள். அப்படி அதே ஒரு எண்ணத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு ஆலயத்தை இல்லத்தில் இருந்தபடி நாம் தொழுது வருகின்றோம். அந்த வரிசையில் தொண்டை நாட்டு திருப்பதிகள்ல இன்றைய தினம் நாம் தரிசிக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தா ஐம்பத்தி நான்காவது திருத்தலம். இந்த ஐம்பத்தி நான்காவது திருத்தலம் என்ன அப்படின்னு பார்த்தா திருக்கள்வனூர் அப்படின்ட்டு பெயர். காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய திவ்ய தேசம்தான். நேற்றைய தினம் நம்ம பார்க்கும் பொழுதே இந்த ஊரை பத்தி நான் சொல்லியிருந்தேன். ஏன் அப்படின்னா நேற்றைய தினம் நம்ம பார்த்த திவ்ய தேசம் திருக்கார்வானம். ஆனா அங்க பெருமாளுக்கு கள்வாங்கிற திருநாமம் இருந்தது. அத ஆழ்வாருடைய பாசுரத்துல நம்ம பார்க்கின்றோம். இன்னைக்கு பாடின அந்த பாசுரமே நமக்கு சொல்கின்றது. நான் ஏற்கனவே சொன்னதான், இருந்தாலும் சில பேர் புதுசாக இன்றைய தினம் பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி இருப்பவர்களுக்கெல்லாம் என்னங்கிற ஒரு குழப்பம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால மீண்டும் மீண்டும் அதை சொல்கின்றேன். இந்த நீரகத்தாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாசுரத்துல பல திவ்ய தேசங்களை பற்றி திருமங்கை ஆழ்வார் நமக்கு பாடுகின்றார். பல பெருமாளுடைய நாமம் அதனால நமக்கு அதுல இருந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட ஏழு எட்டு திவ்ய தேசங்களை எல்லாம் ஒரே பாட்டுல பாடுவது அப்படிங்கிறது ஆழ்வார்களுக்குள்ள இருந்த பெருமாற்றலாக இருக்கு அப்படின்னு சொன்னா மிகையாகாது. அப்படி திருமங்கை ஆழ்வார் இந்த பாசுரத்துல, இந்த கோவிலுக்கு எந்த பாசுரமோ அதே பாசுரத்துலதான் திருநீரகம்ங்கிற திவ்ய தேசத்தை பத்தி பாடியிருக்கார், திருநிலா திங்கள் துண்டத்தை பத்தி பாடியிருக்கார், திரு காரகம்ங்கிற திவ்ய தேசத்தை பாடியிருக்கார், திரு கார்வானத்தை பத்தி பாடியிருக்கார், திரு ஊரகத்தை பத்தி பாடியிருக்கார், அதே போல திருவெக்காவை பத்தி பாடியிருக்கார், திருப்பேரகத்தை பத்தியும் பாடியிருக்கார். இப்ப ஏழு திவ்ய தேசங்களை நம்ம தரிசனம் பண்ணிருக்கோம். எட்டாவதா இருக்கு கள்வா அப்படின்ட்டு ஒரு வார்த்தை வருது இல்லையா? கார்வானத்து உள்ளாய் கள்வா அப்படின்ட்டு பாடுகின்றார். இந்த கள்வா அப்படின்னு சொல்லக்கூடியது கள்வனூர் அப்படின்னு சொல்லக்கூடிய திவ்ய தேசம் அப்படின்னு ஆழ்வாருடைய மங்களாசாசனத்துல இருந்து நம்ம எடுத்துக்க முடியறது. அப்படி திருமங்கை மன்னனால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருத்தலம் திருக்கள்வனூர்னு பெயர். இங்க பெருமாளுக்கு என்ன திருநாமம் அப்படின்ட்டு பார்த்தா ஆதிவராக பெருமாள்னு பேரு. மேற்கே திருமுக மண்டலத்தோடு நின்ற கோலத்துல சேவை சாதிக்கின்றார். இத்தனை திவ்ய தேசங்கள் இருக்கு இல்லையா? நூத்தி ஆறு திவ்ய தேசங்களை நம்ம தரிசனம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுல சின்னதா சிறிய வடிவம் கொண்ட பெருமாளாக இருப்பவர் இந்த திவ்ய தேசம்தான். இவர் எங்க இருக்காருங்கிறது இன்னும் ஆச்சரியம். இவர் எங்க இருக்கார் அப்படின்னு பார்த்தா காஞ்சிபுரத்துல காமாட்சி அம்மன் கோவில் இருக்கு இல்லையா? காமாட்சி சன்னதி அப்படிங்கறத நம்ம போய் தரிசனம் பண்றோம் இல்லையா? அப்படி காமாட்சிய தரிசனம் பண்ணும் பொழுது அந்த சன்னதிக்கு பக்கத்திலேயே பின்னாடி இந்த பெருமாள் இருந்துட்டு இருக்கார். ரொம்ப சிறிய வடிவம் கொண்ட பெருமாளாக இருந்தாலும் அநேக கீர்த்தி பொருந்திய பெருமாள். ஆதிவராக பெருமாள்ங்கிறது திருநாமம். தாயாருக்கு அஞ்சிலை வள்ளி தாயார் அப்படின்ட்டு பெயர். அதே போல விமானம் வாமன விமானம், நித்திய புஷ்கரணி தீர்த்தம். அதோடு இங்க பெருமாளுக்கு என்ன, யாருக்கு சேவை சாதிக்கிறார்னு பார்த்தா பார்வதியானவளுக்கு சேவை சாதிக்கின்றார் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. காமாட்சியானவள், காமாட்சி அம்பாள் கோவில்லையே இந்த பெருமாள் இருந்துட்டு இருக்கார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஆனா இந்த சரித்திரம் அப்படின்னு பாக்குறச்ச சற்று வித்தியாசமாக இருக்கு. ஏன் கள்வனூர் அப்படின்ட்டு பெயர் அப்படின்னா, பெருமாள் இங்க அந்த மாதிரி ஒரு லீலையை நிகழ்த்துகின்றாராம். எப்படி லீலையை நிகழ்த்தினார் அப்படின்னு பார்த்தா, ஒரு சமயம் மகாலட்சுமியும் பார்வதியும் அமர்ந்தபடி பேசின்னு இருக்காளாம். ஒருவருக்கொருவர் நிறைய விஷயங்களை அப்படி பரிமாறிக்கொண்டு பேசின்னு இருக்கும் பொழுது இவர்கள் என்ன பேசுகின்றார்கள் என்பதை ஒட்டு கேட்கின்றாராம் பெருமாள். இவர்களுக்கே தெரியாம மறைந்திருந்து கேட்கின்றார். அப்போ பார்வதி கள்வா அப்படின்ட்டு ஒரு குரல் கொடுத்தாராம். அந்த குரல் கொடுத்த உடனே யாருன்னு பார்த்தா இந்த பெருமாள் தான் அங்க இருந்துண்டு கள்வனாக நின்னுண்டு இவா பேசுவதையெல்லாம் இவர்களுக்கே தெரியாத கேட்டுட்டு இருந்தார் அப்படின்னு ஒரு சரித்திரமும் சொல்லது உண்டு. அதே சமயம் பார்வதியானவள் இங்க இருக்கிற பெருமாளை நோக்கி தபஸ் பண்ணினாள்னு சொல்றது உண்டு. ஒரு சமயம் சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் ஒரு வாக்குவாதம் ஏற்படுகின்றது. அந்த வாக்குவாதத்துல சிவபெருமான் பார்வதியை பார்த்து இனி நீ இங்க இருக்கக்கூடாது கிளம்புன்னு சொல்ல, பார்வதி அங்கேருந்து கிளம்பி தவம் செய்து எப்படியாவது சிவபெருமானை மீண்டும் அடையணும், இதற்கு யாரிடத்துல போய் நம்ம பிரார்த்தனை பண்ணலாம் அப்படிங்கிறச்ச எம்பெருமான் வாமன மூர்த்தியாக வந்து திருவிக்கிரமனாக ஓங்கி உலகளந்தார் இல்லையா, அதெல்லாம் அவளுக்கு நினைவுக்குள்ள வருகின்றது. அந்த வாமன மூர்த்தியை நாம் வழிபடலாம் என்று சொல்லி வாமனனாக பெருமாளை பிரார்த்தனை பண்ணி தபஸ் பண்ணினாளாம். அப்போ எம்பெருமான் பார்வதிக்கு வாமனமூர்த்தியாகவே தரிசனம் கொடுத்து மீண்டும் சிவபெருமானோடு சேரக்கூடிய அனுகிரகத்தையும் தருகின்றார். அப்படி இந்த பெருமாள் பார்வதிக்கு அனுகிரகம் பண்ண பெருமாள் வாமனனாக அனுகிரகம் பண்ணினார். விமானம், அதனால தான் வாமன விமானம் அப்படின்னு சொல்றோம் இந்த பெருமாளுக்கு. ஆனா பெருமாளோட திருநாமம் பார்த்தேன்னா இப்ப கள்வன் அப்படின்ட்டு ஒரு திருநாமத்தை பார்வதி சொல்றா. ஆனா அது இங்க நாமமா இருக்கான்னா இல்ல. வாமனமூர்த்தியாக பார்வதி பெருமாளை பிரார்த்தனை பண்றா. ஆனா வாமனன்கிற நாமம் பெருமாளுக்கு இங்க இருக்கான்னா அதுவும் இல்ல. பெருமாளுக்கு இங்க என்ன நாமம்? ஆதிவராக சுவாமின்னு பேரு.
இந்த தொண்டை மண்டலம் ஏன் இந்த லோகமே ஒரு காலத்துல வராகம் அப்படின்னு தானே அது சம்பந்தப்பட்டுதான் இருந்திருக்கு. எதனால் அப்படின்னா வராக சுவாமி தான் பூமியை காப்பாற்றினார் இல்லையா? ஹிரண்யாக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அசுரன் பூமியை சுருட்டி தன்னோடு எடுத்து செல்லும் பொழுது வராகமூர்த்தியாக பெருமாள் வந்து பூமியை காப்பாற்றுகின்றார். தன்னுடைய முகத்துல அப்படி மூக்கு கிட்ட வச்சுக்கிறார் இல்லையா, அந்த இடத்துல அப்படி அந்த ரெண்டு கொம்பு அந்த மூக்கு அந்த இடத்துல அந்த பூமியை வைத்து கொண்டு பூமியை காப்பாற்றினார் பெருமாள். அந்த ஆதி வராக ரூபம்ங்கிறது அதுதான். அப்படி வராக சுவாமியாக வந்து பூமியையே காப்பாற்றினதுனால தான் நம்ம இன்னைக்கும் பார்க்கலாம், எந்த கோவிலுக்கு வேணாலும் போய் நம்ம பூஜைகள் எல்லாம் பண்றோம் இல்லையா? அப்படி பூஜைகள் பண்ணும் பொழுது சங்கல்பம் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவார்கள். அந்த சங்கல்பம்ங்கிறது என்ன? எந்த இடத்துல எப்படி ஒரு லெட்டர் நம்ம எழுதுறோம் இல்லையா? இப்ப லெட்டர் எழுதும் பொழுது அனுப்புனர் யாரு, பெறுநர் யாரு, அவர்கள் என்ன ஏது அப்படிங்கிற டீடைல்ஸ் எல்லாம் நம்ம கொடுக்குறோம். அந்த மாதிரி தான் இந்த சங்கல்பம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒவ்வொன்னா சொல்லிட்டு வரோம். பாரத தேசே இந்த இடத்துல இருக்கோம், பரத கண்டே அப்படின்னு சொல்லிண்டே வருவோம். அதுல மத்ததெல்லாம் மாறும். இப்போ நம்ம இந்தியால இருந்தோம்னா சங்கல்பத்துல அந்த பிளேஸ நம்ம சொல்றோம். ஆனா இப்ப அமெரிக்காலேயோ யூரோப்லயோ ஆஸ்திரேலியாலேயோ நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னா அந்தந்த ஊருக்குன்னு ஒரு பேர் இருக்கு, அதை சொல்வார்கள். அந்தந்த ஊருக்குன்னு ஒரு நதி இருக்கு, அந்த நதியை சொல்லித்தான் அந்த சங்கல்பமானதெல்லாம் செய்வார்கள். ஆனா அவையெல்லாம் மாறினால் கூட ஒன்றே ஒன்று மட்டும் மாறாது. எது மாறாது? ஸ்வேத வராக கல்பே அப்படின்னு சொல்லக்கூடியது மட்டும் மாறாது. ஏன்னா அந்த வராக சுவாமி காப்பாற்றி கொடுத்திருக்காரு இல்லையோ, அதனால ஸ்வேத வராக கல்பேன்னு சங்கல்பம் சொல்லும் பொழுதே வராக சுவாமியை நினைச்சுட்டு தான் நம்ம சங்கல்பமே ஆரம்பிக்கிறோம். அப்படி அந்த வராகமூர்த்தியினுடைய ஒரு பெருமைக்கு ஈடு இணையே கிடையாது. திருமலையில கூட முதல்ல யார் வந்தானா வராக சுவாமி தானே வரார். அதனால இந்த தொண்டை மண்டலம் முழுக்கவே வராக சுவாமியினுடைய ஒரு வழிபாடு நிறையாக இருந்திருக்கு. அப்போ காஞ்சி காமாட்சி வரத்துக்கே முன்னாடி கூட இங்க வராக சுவாமி எழுந்தருளி இருந்திருக்கலாம். அதனால இவருக்கு ஆதிவராக சுவாமி அப்படிங்கிற திருநாமம் இருந்திருக்கும். பிற்காலத்துலதான் பார்வதி வந்து தபஸ் பண்றது, காமாட்சியாக அம்பாள் வந்து எழுந்தருளியது, இப்படி எல்லாமே இருந்திருக்கும். ஏன்னா அவதார ரீதியா பார்த்தால் கூட எப்படி இருக்கு நமக்கு அப்படின்னா மத்ஸ்ய கூர்ம வராக நிருசிம்ஹ வாமன. அப்போ வராக அவதாரத்துக்கு அப்புறம் தான் வாமன அவதாரம் அப்படிங்கிறது வருதுங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அதனால ஆதிவராக சுவாமியாக பெருமாள் இங்க இருந்துட்டு இருக்கார். இந்த வராக மூர்த்திக்கு ஈடு இணையே கிடையாது. பூமியை காப்பாற்றினார் அப்படின்னு சொல்றோம். ஆனா அதுலயே இன்னொரு ஆச்சரியம் இருக்கு. பூமியை அவர் காப்பாற்றும் பொழுது எல்லா விதத்திலையும் காப்பாற்றுறது, பூமியை எடுக்கிறது மட்டும் இல்ல, பூமியில யாரெல்லாம் இருக்காளோ இந்த உலகத்துல இருக்கிறவாளுக்கெல்லாம் நல் எண்ணத்தை கொடுக்கணும் இல்லையா? அப்பதான் கண்ணனாக வந்து பகவத்கீதைன்னு சொல்றார். அந்த கீதா சாரமானத எல்லாருக்கும் எடுத்துரைக்கிறார். ஆனா கீதாசாரம் எல்லாம் சொன்ன போதும் கூட ஜனங்களுடைய எண்ணங்கள்ல ஒரு மாற்றம் பெருசா வரல. அதுக்கப்புறம் பார்த்தா திரும்ப ஜனங்கள் எல்லாம் ஒவ்வொரு விதமா இருந்துட்டு இருக்கோம். அப்போ இவர்களை எப்படி கரை சேர்ப்பதுன்னு பெருமாளுக்கு மனசுல தோன்றியதான். அப்படி தோன்றும் பொழுது மகாலட்சுமியை பார்த்து கேட்டாளாம், நீ வேணா ஒரு தரம் போய் பூமியில அவதாரம் பண்றியா, நீ வேணா போய் அவதாரம் பண்ண, நீ போய் திரும்ப பகவத்கீதையில எல்லாம் என்ன சொல்லியிருக்கேனோ அதனுடைய சாரத்தை எல்லாருக்கும் போய் சொல்லு, சொல்லி எல்லோரும் கரை சேர்வதற்கான ஒரு வழிய பண்ண அப்படின்னு சொல்லி கேட்டாராம். மகாலட்சுமி பார்த்தா, உங்களோட போனாலே எனக்கு ஒரு மதிப்பு இல்ல, இதுல நீங்க வேற இல்லாத நீங்க சொல்றத போய் நான் எல்லாருக்கும் சொல்லணும்னா இது நடக்கிற கதையா பார்க்கணும், உனக்கு என்ன மரியாதை குறைஞ்சு போச்சுன்னு கேட்டார். அவ சொல்றா, போருமே, ஒவ்வொரு அவதாரத்திலையும் உங்களோட நான் வந்து எனக்கு நான் பட்ட சிரமங்கள் எல்லாம் கொஞ்சம் நஞ்சமான ஆரம்பிக்கிறாளாம். எப்படி ஆரம்பிச்சா தெரியுமா? ராம அவதாரத்தை வச்சு ஆரம்பிச்சாளாம். சீதையா நான் உங்களோட வந்தேன் ராம அவதாரம் பொழுது எனக்கு நீங்க என்னெல்லாம் பண்ணினேள், ஏதோ கனவு மாதிரி கொஞ்ச காலம் உங்களோட நான் இருந்தேன். அதுக்கப்புறம் ராவணேஸ்வரனை நான் அபகரணம் பண்ணிட்டு போயாச்சு. அது மட்டுமா, ராவணேஸ்வரன் அபகரணம் பண்ணின்னு போனார். ராவணனை வதம் பண்ணிட்டு நான் உங்களை ஆசையா பார்க்கலான்னு வரும் பொழுது ஒரு தரம் என் முகத்தை தான் நீங்க பார்த்தேளா, அப்படி திரும்பிண்டேள் இல்லையா, திருப்பி கொண்டீர்கள் உங்களுடைய முகத்தை. திருப்பி கொண்டது மட்டுமல்லாது அக்னி பிரவேசம் பண்றேன்னு சொல்லும் பொழுது லக்ஷ்மணா மூட்டு அப்படின்னு சொல்றேன், வேண்டாண்டா நான் ஏதோ சும்மா சொன்னேன், கோபம் அவ்வளவுதான் ஒரு வார்த்தை உங்கள்ட்ட இருந்து வந்ததோ வரல. லக்ஷ்மணன் கூட கேட்டான், அண்ணான்னு ஒரு பார்வை உங்களை பார்க்கும் பொழுது உம் அப்படின்னு கைய காண்பித்தீர்கள் தானே, அக்னி பிரவேசம் பண்ணினேன். அதுக்கப்புறம் என்னாச்சு, சரி உங்களோட வந்து இருக்க முடிஞ்சதா அப்படின்னா அப்புறமும் வனவாசம்னு ஆயாச்சு. ஆக மொத்தம் ராமாவதாரத்துல உங்களோட நான் கஷ்டம் நிறைய பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி தாயார் ஃபுல் ஸ்டாப் வைப்பான்னு பார்த்தா கமா தானே அங்கேயும். என்ன கமா அப்படின்னா ராமாவதாரமே பரவாயில்லங்கிற அளவுக்கு கிருஷ்ண அவதாரம், ருக்மிணியா வந்தேன். ஆனா சத்யபாமாலந்து அத்தனை பேரோட போராடி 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 நான் எவ்வளவோ பார்த்துட்டேன். அதனால நீங்க இருக்கும் பொழுதே எனக்கு மரியாதை அப்படிங்கிறது ரொம்ப அவ்வளவா கிடைச்சதா எனக்கு தெரியல. அப்படி இருக்கிறப்போ உங்களை விட்டுட்டு நான் கிளம்பினேன்னா எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது, அதனால இது சரி வருமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு ஒரு வார்த்தை மகாலட்சுமி சொன்னாளாம். அப்போ பெருமாள் என்ன பண்ணினார், பூமியை பார்த்தாராம். பூமி தாயார பார்த்து நீ போய் செய்யறியான்னு கேட்டா. அவோ பொறுமையில் திலகம் இல்லையா, நீங்க சொல்றதுக்குத்தான் நான் காத்துட்டு இருந்தேன், தோ கிளம்புறேன் அப்படின்னாலாம். நீங்க சொல்லுங்கள் நான் கிளம்புகின்றேன் அப்படின்னு பூமி சொல்றாளாம். ஏன்னா பூமிங்கிறவ எப்பேற்பட்டவ, பொறுமைசாலின்னு சொல்றோம். ஆனா பூமாதேவிக்கு நம்ம எல்லாருமே குழந்தைகள். அதனால நம்ம எவ்வளவு தப்பு பண்ணினாலும் பொறுமையா இருப்பாளாம். பெருமாள்கிட்ட போய் சொல்ல மாட்டாளாம், இவன் எப்படி தப்பு பண்ணினான் தெரியுமா, இவ இதை பண்ணினா தெரியுமா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாளாம். எவ்வளவோ பெரிய தப்பாக இருந்தா கூட குழந்தை பாவம் விட்டு தள்ளுங்கள் அப்படின்னு பூமி சொல்லுவாளாம். அதே போல ஒரு சின்ன நல்ல விஷயம், ஒரு தர ராமான்னு நாமத்தை சொல்லிட்டா புலகாங்கித அடைஞ்சு அதை பத்தி அவ்வளவு பெரிதா பெருமாள்கிட்ட போய் சொல்வாளாம், இந்த குழந்தை ஒரு தரம் ராமான்னு சொல்லிவிட்டான், அவனுக்கு எல்லா ஏற்றத்தையும் நீங்கள் தர வேண்டும் அப்படின்னு போய் நமக்கு சிபாரிசு பண்ணுவாளாம் பூமி பிராட்டி. அந்த அளவுக்கு காருண்யம் மிக்கவள் இந்த பூமி பிராட்டிய. பெருமாள் வராக சுவாமியா அப்படி வரும் பொழுது அவள்கிட்ட மூணு விஷயங்களை சொன்னாளாம். இது மூணையும் நீ எப்பொழுதும் பண்ணணும் அப்படின்னு சொல்கின்றார். அந்த மூணு என்ன அப்படின்னா, எப்பொழுதும் புஷ்பங்களால பூஜைகள் நீ எங்களுக்கு செய்ய வேண்டும், பெருமாளுக்கு பண்ணணும்னு அர்த்தம். ரெண்டாவது, பெருமாள் ஆன அவருடைய திருநாமங்களை எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கணும், எல்லாரையும் சொல்ல வைக்கணும்னா. மூன்றாவதாக என்ன அப்படின்னு பார்த்தா ஆத்ம சமர்ப்பணம் செய்ய வேண்டும், பெருமாளுக்காக ஆத்ம சமர்ப்பணம். இந்த மூன்றும் உனக்கு ரூல் அப்படிங்கிற மாதிரி பெருமாள் வராக அவதாரம் எடுத்த பொழுது தாயார் பூமி பிராட்டிட்ட சொன்னாளாம். அவ அதை அப்படியே கிரகிச்சுட்டு தான் வாழறா. அப்போ அந்த எண்ணத்தோடையே நான் போய் பிறந்து திரும்ப எல்லாவற்றையும் செய்கின்றேன் என்று சொல்ல அவள்தான் அந்த பூமி பிராட்டித்தான் பிற்காலத்தில் கோதையாக வந்து அவதாரம் செய்கின்றாள். ஆண்டாள்னு சொல்றோம் இல்லையா, பூமியின் ஹம்சமாகத்தான் அவ வந்து அவதாரம் பண்ணினா. கோதை இந்த மூணு விஷயத்தை தானே பண்ணினா. பெருமாள் என்ன சொன்னாரோ பூமி தாயார் நடத்தல வராக அவதாரத்தும் பொழுது சொன்ன மூணு சங்கல்பமானதை தான் கோதை தன்னுடைய முப்பது திருப்பாவையிலும் சொல்கின்றாள். முதல் பத்து திருப்பாவையில் என்ன சொல்றா? பூக்களால் இறைவனுக்கு பூஜை செய்ய வேண்டும் என்று சொல்கின்றார் இல்லையா? அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தா நாமத்தை சொல்லுங்கிறா. அடுத்த பத்து பார்த்தேன்னா பெருமாளுடைய பல்விதமான நாமங்களை சொல்ல வேண்டும், எப்படி சொல்லணுங்கிறத நமக்கு சொல்றா. கடைசி பத்துல என்ன பண்றா? மூன்றாவது சங்கல்பத்தை சொல்றா, ஆத்ம சமர்ப்பணம் எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் அப்படின்னு சொல்லித்தானே பாடுகின்றாள். அப்படி மூன்றாவது பத்துல ஆத்ம சமர்ப்பணத்தை பத்தி சொல்கின்றார். அப்படி கோதை பாடியது திருப்பாவைன்னு சொல்றோம். இந்த திருப்பாவை அப்படிங்கிறத பாசுரம் அப்படின்னு ஒரு விதத்துல சொல்லலாம். ஆனால் அதுல எவ்வளவு பெரிய விஷயம்னா அது ஒரு யாகத்துக்கு சமமாக சொல்லப்படுகின்றது. எப்படி அப்படின்னா, யஜ்யம் பண்ணும் பொழுது கபாலம் அப்படின்ட்டு ஒரு பாத்திரம் உண்டு. அந்த வேள்வி யஜ்யம் செய்வதற்காகவே அந்த கபாலம் அப்படிங்கிற அந்த சாதனத்தை வச்சுப்பார்களாம். அந்த யஜ்யம் பண்ணும் பொழுது ஒவ்வொரு கபாலத்தை சமர்ப்பிக்கும் பொழுதும் அதை திருவிக்கிரம பெருமாளை பிரார்த்தனை பண்ணிட்டு தான் சமர்ப்பணம் செய்வார்கள். அந்த மாதிரி இங்க திருப்பாவையில அவ என்ன பண்ணினா, மூன்று பத்து இருக்கு இல்லையா, ஒவ்வொரு பத்துலையும் ஒரு ஒரு தரம் திருவிக்கிரமனை பத்தி நமக்கு சொல்கின்றாள். எப்படி? முதல் பத்துல ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி அப்படிங்கிறத பார்த்தோம். இரண்டாவது பத்துல எங்க வருது? அம்பரமே தண்ணீரேல பாடும் பொழுது அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த அப்படின்னு பாடுறா. மூன்றாவது பாடும் பொழுது மூன்றாவது பத்துல எங்க வருது? அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடிப்போற்றி அப்படின்னு சொல்வது போல ஒன் டு டென், அதே மாதிரி eleven to twenty, twenty one to thirty அப்படின்னு சொல்ற மூன்று அந்த பாகத்திலையும் எப்படி திருவிக்கிரமனுக்கு சமர்ப்பணம் செய்வார்களோ அதே போல கோதையும் சமர்ப்பணம் செய்கின்றாள். அதனால தான் திருப்பாவையை பாசுரம் வேதம் என்றெல்லாம் சொல்லும், யாகம்ங்கிற அளவுக்கும் சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு மகோன்னதம் இருக்கு. இதெல்லாம் நமக்கு கிடைக்கிறதுக்கு யார் காரணம்னார் ஆதிவராக சுவாமி தானே. அப்படி அந்த ஆதிவராக சுவாமியினுடைய ஒரு பெருமைக்கு ஈடு இணையே கிடையாது. காமாட்சி அம்மன் கோவில்ல காமாட்சியை தரிசனம் பண்ணிட்டு வரும் பொழுது அதே இடத்துல சந்நிதி எங்க இருக்கோ சந்நிதிக்கு பக்கத்திலேயே இருக்கு. அங்க ஒரு கண்ணாடி கூட இருக்கும். அந்த கண்ணாடி வழியா கூட அந்த பெருமாளை நம்ம சேவிக்க முடியும். முன்னாடி சொன்னது போல சிறிய வடிவத்தோடு இருக்கக்கூடிய பெருமாள், ஆனால் அளவிலாத ஒரு கீர்த்தி கொண்ட பெருமாளாக இருக்கின்றார். இந்த பெருமாளை பற்றியும் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் ரொம்ப அழகா சொல்றார். உன்னை போய் கள்வன் எல்லாரும் சொல்கின்றாரேப்பா, நீ கள்வனே கிடையாது, நாங்கள்லாம் தான் திருட. ஏன் தெரியுமா? இந்த பரமாத்மா ஜீவாத்மான்னு ரெண்டு இருக்கு. பரமாத்மாட்ட இருந்து ஜீவாத்மாவை திருடிட்டோம் இல்லையா? திருடித்தான் நம்ம எல்லாம் பிறந்துட்டு இருக்கோம். நமக்குள்ள ஜீவாத்மா அப்படிங்கிறது இருக்கு. பரமாத்மாட்ட இருந்து ஜீவாத்மாவை திருடிண்டு வந்து இருந்துட்டு இருக்கோமே, நாங்க தானேப்பா கள்வர்கள், நீ எப்படிப்பா கள்வனாவ? நீ கள்வனே கிடையாது, நாங்கள் தான் திருடர்கள் என்று பிள்ளை பெருமாள் ஐயங்கார் கள்வனூர்ல இருக்கிற இந்த பெருமாளை பற்றி பாடும் பொழுது சொல்கின்றார். அப்படிப்பட்ட வராக சுவாமிக்கு திருப்பல்லாண்டு கூறி அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.